சீரமைக்கும் பணி நடைபெற்று வருவதால் வாகனங்கள் மாற்று பாதைக்கு திருப்பிவிடப்பட்டன. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜன் வழங்க கேட்கலாம். வணக்கம் ராஜன், ரயில்வே கேட் சீரமைக்கும் பணியால வாகனங்கள் போக்குவரத்து ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்கிறதா? விவரங்களை சொல்லுங்க.
அதாவது கவிப்பிரியா, தென்காசி மாவட்டம் தென்காசியிலிருந்து திருநெல்வேலி செல்லக்கூடிய நான்கு வழி சாலை பணி என்பது கிட்டத்தட்ட ஒரு நான்கு வருட காலமாக நடந்து வருகிறது. இதில் குறிப்பாக ஒரு சில பகுதியில் வந்து பணிகள் வந்து முடிவடைந்தாலும், அதாவது குறிப்பாக பாவூர்சத்திரம் ரயில்வே மேம்பாலம் பணிகள் என்பது தொடர்ந்து நடந்து வருகிறது. அது வந்து பல்வேறு இன்னல்களுக்கு மத்தியில் வந்து அந்த பணிகள் என்பது நடந்து வருகிறது. இதனால் வந்து தற்போது சபரிமலை சீசன் மற்றும் திருநெல்வேலியிலிருந்து செல்லக்கூடிய கர்நாடக வாகனங்கள் எல்லாமே வந்து அந்த பாவூர்சத்திரத்திலிருந்து ஆரங்காவூர் மற்றும் செல்வநாயகபுரம் வழியாக தென்காசிக்கு திருப்பிவிடப்பட்டுள்ளது. அதுபோல் தென்காசியில் இருந்து வரக்கூடிய அரசு பேருந்துகள் மற்றும் கர்நாடக வாகனங்கள் அனைத்துமே வந்து செல்வநாயகபுரத்தில் இருந்து மேலப்பாவூர் ரோடு வழியாக ரயில்வே கேட்டுக்கு பாவூர்சத்திரம் ரயில்வே கேட்டுக்கு முன்பாக வந்து பிரிந்து திருநெல்வேலிக்கு செல்கிறது. இந்த நிலைதான் தற்போது வரை நீடித்து வருகிறது. தற்போது அந்த ரயில்வே மேம்பாலம் அமைக்கக்கூடிய அந்த ராட்சத தூண் என்பது நடை அந்த பணிகள் என்பது தற்போது நட நடத்தப்படுவதற்காக அந்த குழிகள் தோண்டப்பட்டு தற்போது அந்த பணிகள் என்பது நடந்து வருகிறது. இதன் காரணமாக அவ்வப்போது வந்து அந்த ரயில்வே கேட்டு வந்து பழுதாகி உள்ளதால் அந்த பல்வேறு பல்வேறு நேரங்களில் வந்து இங்கிருந்து செல்லக்கூடிய அந்த இருசக்கர வாகனமாக இருந்தாலும் சரி, இலரக வாகனங்களாக இருந்தாலும் சரி, பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி வருகின்றன. இந்த நிலையில்தான் முன்னறிவிப்பு இன்றி தற்போது இந்த ரயில்வே ரயில்வே கேட்டு என்பது பணிகள் என்பது தற்போது நடந்து வருவதால் இந்த இங்கே திருநெல்வேலியிலிருந்து வரக்கூடிய அனைத்து இந்த டூரிஸ்ட் கார்கள் மற்றும் இலகு ரக கார்கள், இருசக்கர வாகனங்கள் செல்பவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு சிரமங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். தற்போது அவர்கள் வந்து அந்த மேலப்பார் பகுதியின் வழியாக சென்று அந்த ரயில்வே சுரங்கப்பாலம் வழியாக சென்று மெயின் ரோடை வரக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்பட்டு உள்ளது. இந்த மாதிரியான காலகட்டங்கள் வந்து முன்னறிவிப்பை வந்து அறிவிக்க வேண்டும் என்று இந்த இந்த வழியாக செல்லக்கூடிய இந்த சொகுசுகார்கள் மற்றும் இருசக்கர வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஏனென்றால் இது வந்து இந்த இந்த ரயில்வே சுரங்கப்பாதை வழியாக செல்லக்கூடிய நேரம் என்பது ஒரு அதாவது ஒரு வழி பாதையாக இருக்கக்கூடிய சமயத்தில் வந்து இரு வழி பாதையாக செல்லும் போது பல்வேறு சிரமங்கள் வந்து ஏற்படுகிறது. இதனால் வந்து இந்த மாதிரியான ரயில்வே கேட்ப கேட்டு பணிகள் நடைபெறும் முன்பதாகவே வந்து ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட வேண்டும். அப்படி அறிவிப்பை வெளியிட்டால்தான் நாங்கள் வந்து இந்த பாதையில் செல்லாமல் அதுக்கு வந்து நாங்கள் தயாராக இருக்க முடியும் என்று ஒரு கோரிக்கை வைத்துள்ளனர். தற்போது இந்த பால பணிகள் என்பது நான்கு வருட காலத்துக்கு மேலாக நடந்து வந்தாலும் தற்போது ரயில்வே மேம்பால பணிகள் என்பது இன்னும் ஒரு சில வருடங்கள் ஆகும் என்பதால் இது வந்து நிரந்தரமாக ஒரு தீர்வு எட்டப்பட வேண்டும். மேலும் இந்த மாதிரியான அடிக்கடி இந்த பழுதாகக்கூடிய நிலைமையை வந்து சரி செய்ய வேண்டும் என்று ரயில்வே வாரியம் வந்து சரி செய்ய வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்துள்ளனர். தற்போது இந்த வழியாக மாற்றுப்பாதையில் இயக்கப்படுவதால் இந்த கர்நாடகா இந்த மன்னிக்கவும் இருசக்கர வாகனத்தில் செல்பவரும் சொகுசு கார்களில் இலரக வாகனங்கள் செல்வரும் செல்பவர்கள் வந்து மாற்றுப்பாதையில் இயக்கப்படுவதால் அவர்கள் வந்து பல்வேறு சிரமங்களுக்கு உள்ளாகி வருகின்றனர். பிரியா.
விவரங்களுக்கு நன்றி ராஜன்.